Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுக்கு உள்ள டிப்ஸ் தாங்க இது. இப்போ வந்து வேகமான அவசரமான ஒரு உலகத்தில் வந்துட்டு நம்ம அவசர அவசரமாக நம்ம வந்துட்டு கிளம்பும் பொழுது உடம்ப கவனிச்சிக்கிறது கிடையாது. இது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு மலச்சிக்கல் தான் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உடம்புல பிரச்சனைனாலே அதுதான். அந்த பிரச்சனை வந்துடுச்சுனாலே பாக்கி எல்லா பிரச்சனையும் சேர்ந்த மாதிரி வந்துடும். இதுக்கு ஒரே ஒரு வந்துட்டு ஒரு பழத்தை வந்துட்டு நீங்கள் அதிகம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மலச்சிக்கல்லேருந்து நீங்கள் வந்துட்டு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் கிடச்சிதுனாக்கா வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு டெய் நைட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டில் வந்து ஒரு ரெண்டு துண்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா காலையில் வந்துட்டு நீங்கள் நீங்களே போவேணான்னு நினச்சா கூட மோஷன் கண்டிப்பாக வந்துடும். அதை மாதிரி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உட்காந்தே வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எந்திரிச்சு அங்கங்கே போயிட்டு தண்ணி கொஞ்சம் குடிக்கிற மாதிரி பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மோஷன் வந்துட்டு கண்டிப்பாக வரும். அதை மாதிரி கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் திராட்சை, இப்போ திராட்சை கொஞ்சம் சீசன் தான். இந்த திராட்சை வந்துட்டு இப்போ அந்த பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை எது வேணாலும் இந்த மலச்சிக்கலுக்கு வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிடுங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடும் பொழுதே கொஞ்சம் விளக்கெண்ணையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட மலச்சிக்கலுக்கும் வந்து அது சூப்பரான ஒரு தீர்வு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.